மணி ஒன்பதாச்சுடா, கடைக்கு போலாமா? ம் போலாம்ப்பா.
சாப்பிட்டீங்களா மாமா?
ம் சாப்பிட்டேம்மா. நேரம் பார்த்தீங்களா? வேனில் ஏற்றி விட்டியாம்மா?
ஆ இப்போதான் மாமா ஏற்றிட்டு வந்தேன்.
வீட்டில் என்னம்மா ஹோட்டலில் சாப்பிட்டீங்க? வீட்டுக்கு வரவே லேட் ஆயிடுச்சு.
சிக்கன் மட்டன் தான் மாமா, பிள்ளைங்க விரும்பி கேட்டுச்சுங்க, அதான் வாங்கி சாப்பிட்டு வந்தோம்.
அப்படியா, சரிம்மா.
கடை கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டோம்.
கையை எடுக்காம போறீங்க?
மணி பை தானே எடுத்துட்டு போனோம்.
ஆ சரிங்க.
ஆமாம், நேற்று வந்துட்டு கேட்டேல எங்க அத்தை எங்கன்ட்டு. நேற்று கூட எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, மலையில தூங்குறாங்கன்னு சொன்னில. நானும் அலுப்புல போய் தூங்கிட்டேன். இந்த மணி ஒன்பதாவது, இன்னும் அத்தை ஆளக்கானா, இன்னும் எந்திரிச்சு வரவே இல்லை. தூங்குறாங்களா? உடம்பு எதுவும் சரியில்லையா? போய் பாத்தியா? என்ன திரு திருன்னு முழிக்கிற? கேட்கறேல சொல்லு.
அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதான் படுத்திருக்காங்க.
அம்மா கல்லு மாதிரி நல்லா தானே இருக்கும் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும். அதுக்கு என்ன உடம்பு சரியில்லை? இத்தனை நாள் வரைக்கும் உங்க அம்மா ஊசி போட்டதும் இல்லை, டாக்டர் போய் பார்த்தது இல்லை. இப்போ என்ன உடம்பு சரியில்லைன்னு படுத்து கிடக்குறாங்க? சரி நவரு, எங்க அத்தை போய் பார்த்துட்டு வரேன்.
அதான் மணி ஆச்சு பாருங்க, மணி ஒன்பதாச்சுல, சீக்கிரம் கிளம்புங்க. போய் அங்கே கஸ்டமர்லாம் நிறைய பேர் வருவாங்க, போங்க. அப்புறம் கஸ்டமர்லாம் வந்துட்டு வாங்காம போயிட்டாங்கன்னா என்ன தான் அங்கேருந்து ஃபோனில் திட்டுவீங்க, உன்னால தாண்டி இப்படி ஆச்சு, காலைல சீக்கிரம் அனுப்பிவிட்டியா அப்படின்னு. நீங்கள் கிளம்புங்க, மத்தியானம் வந்ததுக்கப்புறம் உங்க மாமியார் பார்த்துக்கலாம்.
நைட்டு கேட்டேன், தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டேன். இப்போ காலையிலே ஆகுது, இன்னும் எந்திரிச்சு வரலையே. காலைல ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து இந்த மாப்பிள்ள காப்பி குடின்னு போட்டு கொடுத்துருவாங்களே. ஆ என்ன ஆளுக்கானா? ஆச்சு மாமலா, பாட்டிக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? மாமியார் சொல்றா உடம்பு சரியில்லைன்னு. காய்ச்சலா? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனியாங்களே?
ஒன்றும் இல்லை மாமா, நல்லா தான் இருக்காங்க. இப்படி மாற்றி சொல்லியிருக்க?
உடம்பு நல்லா ஆயிடுச்சுங்கிறா உங்களுக்கு. அப்போ ரூம்ல என்ன என்ன பண்றாங்க?
ஆ ரெஸ்ட் எடுப்பாங்க, வேற என்ன?
ஏ கேள்வியா கேட்டுட்டு இருக்காதப்பா, வா கடை கிளம்பலாம். ஏ சந்தேகமா இருக்கு, இதுல ஏதோ உள் குத்துக்குடா.
அப்படி என்ன உள் குத்துருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எங்க எங்கள் அம்மா என்னங்க பண்ண போறேன்? நான் வீட்டை விட்டு அனுப்ப போறேன். போச்சு, அத்தை அவங்க வாயாலே உளறிட்டாங்க.
என்ன சொன்ன? வீட்டை விட்டு போயிட்டாங்களா?
இல்லைங்க, வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னே.
அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு தான் சொன்ன நீ.
வீட்டுக்கு வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு, அங்கேயே போய் பார்க்குறோம்ல என்ன ஏதுன்னு. அப்புறம் என்ன திட்டுவாங்களா அக்கம் பக்கத்தில். சரி அதான் போயிருக்கோம் எங்கள் அம்மா.
என்ன போயிருக்கோம் உன்ட்ட சொல்லிட்டு போலாம் அவங்க.
கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா மணி ஆயிரும். இப்போ பாருங்க மணி ஒன்பதரை ஆயிடுச்சு.
மணி பத்து மணி ஆனாலும் பரவாயில்ல, எங்க அத்தையை பார்க்காம நான் கடைக்கு போக மாட்டேன். அப்பா காலைல நம்ம கடையை திறந்தவொடனே கஸ்டமர் வெளியே வெயிட் பண்ணுவாங்க. இப்போ எதுக்குப்பா நீ வேண்டாம காலையில விதண்டாவாதம் சொல்லிட்டு இருக்க? வா கிளம்பலாம். நான் என்னடா விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்கேன்? உங்க அம்மாட்ட கேள்வி கேட்கறேன், அவ ஒழுங்கா பதில் சொல்றாளா? மழுப்பி மழுப்பி சொல்றா. அதுலயே புரிஞ்சிருச்சு எல்லாமே. இதானே அமலா, சொல்லுமா.
அது ஒன்றும் இல்லை மாமா.
ராணி இப்போ ஒழுங்கா உண்மையை சொல்ல புரியா இல்லையா? உங்க அம்மாக்கு எப்பவுமே சண்டை வராது, எப்பயாதான் வரும். ரெண்டு ஒட்டி பிறந்த ரெட்டை சகோதரிகள் மாதிரி இருப்பீங்க. இருந்தாலும் அப்பப்போ அடிச்சுக்குவீங்க, அப்பப்போ சேர்ந்துக்குவீங்க. அம்மா பொண்ணுங்க, நானும் விட்டுருவேன். இப்போ என்ன வீட்டில் இல்லைன்னு காணும்னு கேட்டா அங்கே போயிருக்காங்க இங்கே போயிருக்காங்க மழுப்பிக்கிட்டே இருக்கியே. எனக்கு என்னமோ தெரியுது, நீ தான் ஏதோ சொல்லியிருக்க அவங்கள, இதான் ஏதோ வீட்டை விட்டு அனுப்பியிருக்க. எனக்கு நல்லா புரியுது.
என் பெத்த தாய் எங்கள் அம்மாவை நான் என்ன சொல்ல போறேன்? நான் எதுவுமே சொல்லலைங்க.
இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
நம்பவே மாட்டேங்கிறீங்க. நமக்கு கல்யாணம் ஆகி நாற்பது வருஷம் ஆகுது, இன்னும் உன்னை நம்பாம இப்படி பேசுறீங்களேங்க. அதான் சொல்லியிருக்கல எங்கள் அம்மா ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு, அப்புறம் என்னமோ நம்ப மாட்டேங்கிறீங்க.
நைட்டு கேட்டப்ப மாடியில் இருந்தாங்கன்னு சொன்னேன். அப்புறமேட்டு பக்கத்து வீட்டில் யாரும் பேச போயிருக்காங்கன்னு, இப்போ காலையில ஊருக்கு போயிருக்காங்கங்கிற. என்ன இதுலயே குழப்பமா இருக்கே எனக்கு. மாத்தி மாத்தி சொல்லியிருக்கியே. அம்மாடி அமலா, நீயாவது சொல்லுமா, எங்கம்மா என் மாமியாரு எங்க போயிட்டாங்க? நீயாவது பதில் சொல்லியா இல்லையாம்மா எனக்கு?
இல்லை மாமா.
ஆ நானே சொல்றேன்ப்பா, சொல்லுடா.
ஏய் வேணாண்டா, வாய் மூடுறா. உங்க அப்பன் கோவப்பட்டு மேற்கொண்டு அடிக்க வந்துருவாரு. பேசாதடா, வேணாண்டா, சொல்லாத எதுவுமே.
நீ சும்மா நிருமா, அப்பா மேற்கொண்டு கேட்டே இருக்காரு. இதுக்கு மேலே போனா அவ்வளோதான், அவருக்கே சந்தேகம் வந்துடும். விட்டு உண்மையை சொல்லிடுவோம். என்னடா சொல்ற உங்க அம்மா? அப்பா வீட்டில் என் மாமனார் சொத்து பிரிக்கிறாங்களாம். அதை அமலா அம்மாட்ட சொல்லியிருக்கு. அதனால அம்மா வந்து பாட்டியை வேலை வாங்கியிருக்கு. அந்த வேலை செய், இந்த வேலை செய், எல்லா வேலையும் வாங்கவும் பாட்டி கோபத்தில் வீட்டை கோச்சிட்டு போயிட்டாங்க. நீ சா வேலை செஞ்சாதான் சாப்பாடுன்னு அம்மா சொல்லியிருக்கு. அதனாலேயே பாட்டி இந்த இங்கே இருந்தால் தானே எப்படி சொல்லுவ, நான் என் சொந்த ஊருக்கே போயிடுறேன், சோத்துக்காக நான் இங்கே வந்திருக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் போயிட்டாங்கப்பா கோச்சிக்கிட்டு. என்னடா சொல்ற குப்புசாமி, இது உண்மையா? ஆமாப்பா.
இந்தா எப்படி என்னை மாட்டி விட்டுட்ட. அந்த ஆள் என்னை என்னதான் நடப்பான், அடிக்க வந்து வந்துருவான் பாரு இப்ப. எங்க வேண்டாம், கோவப்படாதீங்க. அவன் சொல்றது பாதி போய். இல்லைங்க, நான் எங்க எங்க அம்மா அனுப்ப போறேன்? பெத்த தாய் யாராவது பொண்ணு வீட்டை விட்டு அனுப்புவாளா சொல்லுங்க.
இல்லப்பா, அதான் உண்மை. அம்மா போய் சொல்லுது. அதான் உன் மாமன் வெட்ட வெளியே எல்லாமே சொல்லிட்டானே, இன்னமும் ஏன் மறைக்கணும்னு நினைக்கிற? ஆ? ஒரு வயசானவங்க உங்க அம்மான்னு கூட பார்க்காம சொத்துக்காக அவ்வளோ வேலை வாங்கியிருக்க நீ. ஆ? வேலை வாங்கினது பார்க்காம வாயால பேசி கொல்லி அவங்கள வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்க. இதெல்லாம் என்னடி நியாயம்? வேலை செஞ்சாதான் சோறுன்னு இருக்க. ஆ? உன்னை அந்த காலத்துல எப்படிதான் வளர்த்துருப்பாங்க. ஆ? ஏன் இப்படிலாம் பேசுற? இப்ப மாமியார் வீட்டை விட்டு போனாங்க சொல்லுடி, சொல்லு. இப்ப வாய் திறக்க போறியா இல்லையா?
வேணாங்க, நீங்க கோவப்படாதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். நேற்று காலைல தான் கிளம்புனாங்க.
காலையில அவங்க கிளம்புனவங்க நேற்று நைட்டு வந்து என்னென்ன பொய் சொல்லியிருக்க, காலையில என்ன பொய், ஏன் இப்படி பொய்? உண்மையா சொன்னா என்ன உனக்கு?
எப்படிங்க நான் சொல்லுவேன்?
நீ தானே போய் கூட்டிட்டு வந்த. அவங்களா அவங்க கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு இருந்தாங்க. இங்க வந்து இருமான்னு சொல்லி இங்க வந்து இருந்து இப்ப சொத்துக்காக வேலை பார்க்க வச்சு கிளப்பி விட்டியே, இதெல்லாம் என்னடி இது சொல்லுடி, என்னது?
வேணாங்க, வேணாம், கோவப்படாதீங்க, அடிக்க வராதீங்க, வேண்டாங்க.
இங்க பக்கத்துல வாடி, இங்க வா நீ முத,
நாங்க இப்படி கோவப்படாதீங்க, உங்களுக்கு இப்பதான் ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அம்மா தானே வீட்டை விட்டு போயிட்டாங்க, அதுக்கே நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? விடுங்க, போனாலும் உங்களுக்கு செலவு கம்மி ஆயிடுச்சுல, எதுக்கு கோவப்படுறீங்க? சந்தோஷப்படுங்க.
இங்க வாடி முத, பக்கத்துல வா. அப்படியே பயந்து போய் உன் பையன் கிட்ட அண்டாத, இங்க வா முத.
சொல்லுங்க.
பண்ற வேலையெல்லாம் நீயே பண்ணிட்டு சொல்லுங்க வா. என்னத்த சொல்லணும்? பாவம் எங்க போனாலும் நீ கழிக்க முடியாதுடி. ஒருத்தவங்க சொத்துக்காக பெத்த தாயே வேலை வாங்கி அமுச்சு விட்டுருக்கியே, இந்த பாவம் எங்க போனாலும் உனக்கு தீராது சரியா? அம்மா செஞ்ச பாவம் பிள்ளைங்களை சேருமாங்க. நீ செஞ்சது உன் புள்ளைய தாண்டி சேரும். இது புரியுதா இல்லையா உனக்கு? ஏ மாமலா, நீ கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல, இது தெரியாம நீங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட போயிருக்கீங்க. ஆ? பாட்டி ஆளை காணாமே என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போயிருக்காங்களா என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டியாமா நீ? ஏன்பா இப்படி கோபப்படுற? நம்ம வீட்டுக்கு நம்ம சாப்பிட்றோம், அதில் ஹோட்டல்ல சாப்பிட்டானா வீட்டுல சாப்பிட்டானா? அம்மா தான் தப்பு பண்ணிருக்கு, சொல்லாதது அது. அதுக்கே அமலா கிட்ட கோச்சுக்குதா சொல்லேன்ட்டு சொன்னா அம்மா திட்டும் சண்டை போடும் அப்படின்றதுக்காக அவ சொல்லாம மறைச்சிருப்பா. இப்ப அவகிட்ட போய் சண்டை போடுற? என்னடா இவ்வளவு நாளா உங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ என்ன பொண்டாட்டி சப்போர்ட் பண்றியா?
ஆமா, ஏன் மாமா அப்படி பேசுறீங்க?
சின்ன பிள்ளைல இருந்து உங்க அம்மாச்சி எவ்வளவு தூக்கி வளர்த்துருக்கோம், நீ சோறு ஊட்டிருக்கோம், எல்லாம் பார்த்திருக்கோம், எல்லாம் கண்ணார பார்த்த வேண்டாம் நானு. இப்ப சொத்துக்காக நீயும் உங்க அம்மாச்சியே வேணாங்கிற. கடைசியில உன் பிள்ளைங்களும் இப்படிதான்டா பண்ணுங்க, சொத்து வந்துச்சுன்னா உன்னையும் முதியோர் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டுருங்க பாத்துக்கோ. ஏன்ப்பா அப்படி பண்ண போறேன் என் பிள்ளைங்கள? நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், என் பிள்ளைங்கள அப்படி போய் சேர்க்காதுங்க. இப்படியே பணம் பணம் எல்லாம் அலைஞ்சிட்டே இருந்துச்சுக்கோ, கடைசி காலத்துல பணமா கூட வரப்போகுது சொல்லு. சேர்த்து வச்ச சொத்து, நீ சேர்த்து வச்ச நகை நட்டு எல்லாம் வரமாட்டாங்க. நீ நல்லதை சேர்த்து வச்சிருக்க பத்தியா, அதுதான் கூட வரும். தான தர்மம் பண்ணிருக்க பத்தியா, அதுதான் உன் கூட வரும் கடைசி காலத்துல. நல்ல உள்ளங்களை சேர்த்துருக்க பத்தியா, அதுதான் உன் கூட வரும்.
சேர்த்து வச்ச பணம், நீ கோட்டையா கட்டி வச்ச மாளிகை எதுவுமே உன் கூட வராது. இந்த சொத்து பத்து எல்லாம் வராது. எல்லாம் உன் பிள்ளைங்களுக்கு தான் போய் சேரும்.
ஏன் மாமா இவ்வளோ கோப்படுறீங்க? விடுங்க, பாட்டி அங்கே ரிலாக்ஸாக இருந்துட்டோம். அங்கே அக்கா மக்கத்து சொந்தத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தாலும் பாட்டிக்கு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கல.
அதுக்காக
பண்ணது தப்பு இல்லைங்க. எங்கள் அம்மா வேணா சொன்னேன், துணி துவைக்க சொன்னேன், அதுக்காக அது போயிருச்சு கோவப்பட்டுட்டு. அதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? அதுக்கே இந்த மருமக அமலாவே திட்டுறீங்க. வேணா திட்டாதீங்க. இப்போ ஏன் அடிக்கிறீங்க? நான் என்ன பண்ணேன்? நம்ம மருமகளுக்கு தானே சப்போர்ட் பண்ணேன்.
ஏன்பா லூசாப்பா நீ? இதை மட்டும் அடிக்காதடா திட்டாதங்கிற பொண்டாட்டிய நீ மட்டும் அம்மா அப்படி அடிக்கிற? நீ வாய் மூடுறா, எதுவும் பேசாத.
அடிச்சுக்கோங்க, கொன்னுக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. வேணாம், மேற்கொண்டு கோவப்படாதீங்க. திருப்பி ஆஸ்பத்திரியில் சேர்த்துற மாதிரி ஆயிரும். ப்ளீஸ்ங்க.
திருப்பி வந்தேன்னு வச்சுக்கோ, கண்ணத்துல பலான்னு அரைஞ்சிருவேன். வாய் மூடு. திருப்பி ஏதாவது பேசுன அவ்வளவுதான். நான் உனக்கு கால் கட்டு கடந்து முடியாம கூட உங்க அம்மா தானே உன்னை பாத்துட்டாங்க. உனக்கு பீ துணி எல்லாம் அலசி போட்டு உனக்கு கவனிச்சுட்டு எல்லாம் தானே உங்க அம்மா தானே செஞ்சாங்க. ஆ சொல்லு, செஞ்சாங்களா இல்லையா?
ஆமாம், எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க.
அப்புறம் அவங்க செஞ்ச நல்லதுக்கு நீ காட்டுற பங்கு என்னடி? சொல்லு சொல்லுடி, வாய் மூடிட்டே இருக்க, சொல்லு, பதில் சொல்லு.
அத்தைகிட்ட எல்லாமே எடுத்து சொல்லிட்டேன் மாமா. நீங்கள் பண்ண தப்பு ஏன் அப்படின்னு. திருப்பி ஏன் மாமா நீங்கள் அத்தைகிட்ட பேசி கோப்படுறீங்க? வேணாம் விட்டுருங்க.
உன் மாமியாருக்கு என்னதான் எடுத்து சொன்னாலும் புரியாது. ஒருத்தவங்க செய்த நன்றியை மறக்காம கடைசி வரைக்கும் மனசுக்குள்ளார வச்சுட்டு அவங்களுக்கு நன்றி உணர்வு இருக்கணும். இப்படி நன்றி செஞ்ச மறந்து தீமை செஞ்சா என்ன ஆகுறது? ஆ அன்னைக்கு உன் மருமகளுக்கு என் பேர்ல சொத்தை எழுதி கொடுத்தேன்னு சொன்னதுக்கு உனக்கு என்ன கோவம் வந்துச்சு? கோவம் வந்துச்சுலடி. அதுக்கு இப்ப மட்டும் நீ பண்றது மட்டும் என்ன சரியாடி? ஆ மேட்ட மட்டும் எதுவுமே பேசுறாப்புல இல்லடி. நீ சொத்து சொத்துன்னு இருக்கீல, அதுக்காக நீ சொத்தையே கட்டிட்டு அழுவு போ. பா போதும்பா, விடுப்பா, கோவப்படாதப்பா. வா நம்ம கடை கிளம்புவோம் வா. நிறுத்துறா நீ புள்ள பூச்சி பையனே. ஏதாவது பேசுவான். உன் மாமனாருக்கு போய் தண்ணி ஏத்துறான். தண்ணி குடிச்சாலும் கொஞ்சம் கோவம் குறையும்.
இந்தா எடுத்துட்டு வரேங்க.
என்னடா? ஒன்றும் இல்லப்பா. நம்ம இருந்துட்டே இருந்தோம்னா நம்மளே தான் திட்டுவார். இங்கிருந்து நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
குப்புசாமி இருடா, இல்லடா தனியாக விட்டுட்டு போயிட்ட. இரு நானும் வரேன்.
என்னடி ஓடலாம் பாக்குறியா? இது இங்க வா.
இல்லைங்க இந்தா வந்துடுறேன் இருங்க.
வாடி மொத.
என்னங்க பேசணும் திருப்பியும்? அதான் எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்களே, இன்னும் என்ன பேசணும் சொல்லுங்க.
நீ தாண்டி தப்பு பண்ண. நீ தானே உங்க அம்மா சண்டை போட்டு அனுப்பிவிட்ட. நீயே போய் உங்க அம்மாவை ஊர்ல இருந்து இங்க கூட்டிட்டு வா.
நானே ஏதோ தப்பு பண்ணி தப்பு பண்ணி இதே சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என்ன பண்ணேன்? நான்லாம் போக முடியாதுங்க.
திருப்பி சலுப்புன்னு ஒரு அறை வாங்கணுமா?
இப்போ எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். நான் எப்படி போக முடியும்?
இப்போ முன்னாடி இருந்த வரைக்கும் மருமக தானே செஞ்சுச்சு. இப்போ நீ செய்யணுங்கிற, இப்போ சொத்து வந்தனால மருமக நீ உட்கார வச்சு பாத்துக்கிறியா? அது அமலா பேருக்கு தானே வருது, உனக்கா வருது?
பிளாக் வந்தாலும் அது என் பையனுக்கு தானே. என் பையன் எனக்கு தான் எழுதி வைப்பான்.
டேய் கனவு கண்டேரு நீ, உனக்கே வந்துட்டு உன் பையன் உனக்கு எழுதி வைக்க மாட்டான். அவன் எழுதிட்டு உன்னைய துரத்தி விட்டுறான் மாதிரி வீட்டை விட்டு. அப்ப நீ எங்க போவ? உங்க அம்மா வீட்டுக்கு போவியா? இல்ல உங்க அம்மா மூஞ்சில முழிக்க முடியுமா உன்னால?
எங்க இப்படி பேசியே கொள்றீங்க? இப்போ என்ன பண்ணணும்? எங்கள் அம்மா போய் நான் கூட்டிட்டு வரணும், அவ்வளோதானே?
ஆமா, இப்பயே கிளம்பு, போய் உங்க அம்மா இங்க கூட்டிட்டு வா. கடைசி காலம் வரைக்கும் அவங்க இங்கே தான் இருக்கணும். அவங்கள நல்லா பாத்துக்கணும் நானும். அவங்களும் என் அம்மா மாதிரி தான். அவங்கள நான் நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். போய் இப்போ முத பஸ்ல போய் கூட்டிட்டு வர. உனக்காக காரு பைக்கெல்லாம் வைக்க முடியாது. போ.
நானே இப்போ தான் கட்டை ஊற்று நல்லா இருக்கேன். திருப்பி எப்படிங்க பஸ் ஏறி போய் கூட்டிட்டு வருது? முடியாதுங்க, வேணாம்.
இப்ப நீயா போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி உன்னை வெளியே தள்ளட்டுமா நானு?
சாமி, இதுக்கு மேலே உங்கள்கிட்ட எதுவும் பேச முடியாது. நானே போயிடுறேன். இப்போவே போகிறேன் சாமி, இப்போவே போயிடுறேன்.
போய் துணி முறையெல்லாம் எடுத்துட்டு வரும்போது அவங்களை கூட்டிட்டு வர. நீ மட்டும் தனியா வந்தா உனக்கு இங்க சோறு கிடையாது.
சரி, கூட்டிட்டு வரேன்.
அப்புறம் எங்கே நிக்கிற? கிளம்பு.
என்ன மாமா, ரொம்ப கோவப்படாதீங்க, விடுங்க. கோவத்தை தணிச்சுக்கோங்க, தண்ணி குடிங்க மாமா.
எங்கப்பா அம்மா? அம்மாவை வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். என்னப்பா சொல்ற? ஆமாண்டா, போய் உங்க அம்மாச்சியை கூட்டிட்டு வர அனுப்பியிருக்கேன் அவளை. அலா, இவ்வளவுதான் நான் கோவப்பட்டேன், நீ மன்னிச்சிருமா.
ஏன் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க?
அம்மா, நானும் ரொம்ப கோவப்பட்டேன், அதுக்கு தான்.
பரவாயில்ல மாமா, விடுங்க.
உன் மாமியார் பாட்டியை ஊர்ல கூட்டிட்டு வர போயிருக்கா, உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையம்மா?
எனக்கு எந்த வருத்தமும் இல்லை மாமா, ஏன் கேட்குறீங்க?
அம்மா, அந்த காலத்துல யாரும் மாமியாரே சரியா கவனிக்கிறது இல்ல. இப்ப என் மாமியார் வேற கூட்டிட்டு வந்து நீ கவனிக்கணும், சோறு பண்ணணும் அப்படின்னு சொல்றேன்ல, அதான் உனக்கு எது கோவம் இல்லையான்னு கேட்கறேன்.
கோவம்லாம் இல்லை மாமா. இருந்தாலும் எனக்கும் என் மாமியாருக்கும் பாட்டி சண்டை முடிச்சு விட்டாங்க, சீண்டி பார்த்தாங்க, என்னை கோவப்படுத்தி பார்த்தாங்க, அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் வயசானவங்க, சரி இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துட்டு போட்டோம், அதான் மாமா.
அதுதான் நானும் சொல்ல நினைச்சேன். அவங்க இருக்கிற வரைக்கும் இங்கே இருந்துட்டு போட்டோம், நீ எதுவும் நினைச்சுக்கவே இருந்தாமா நான் அப்படி கேட்கறேன், வேற எதுவும் இல்ல. மாமியார் ஒரு கூறு கெட்டவ, என்ன செய்யறது ஏன் தெரியாம அவங்கள போய் அவ்வளவு வேலை வாங்கியிருக்கா. சொல்லு பாப்போம்.
ஆமாம் மாமா, தப்பு தான் அவங்கள வேலை வாங்கினது.
அவங்க முத கூட்டிட்டு வந்தாலும் நீ நல்லா பாத்துக்குவீலமா?
நல்லா பார்த்துக்குவேன் மாமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம், எப்பவுமே இப்படியே இரு. சரிப்பா, எல்லாம் முடிஞ்சிச்சுல, நம்ம கடை கிளம்பலாமா? உங்க அம்மாக்காரி ஊருக்கு போய் பாட்டி கூட்டிட்டு வர போனாலா இல்ல உள்ளாரே தூங்கிட்டான்னு பாக்கணும்.
நான் உள்ளார போய் தூங்கலாம் இல்லை.
சரி, உன் துணிமையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம் எடுத்துட்டேன்.
போய் என்ன பண்ணணும்?
உங்கள் மாமியாரை இங்கே நான் கூட்டிகிட்டு வந்தோம்.
ஏன் மாமியாரா?
ஆமாம்,
ஒழுங்கா சொல்லு.
எங்கள் அம்மாவை ஊர்லேருந்து நான் கூட்டிகிட்டு வந்தோம்.
ஆ, அது போய் உங்க அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இங்க கூட்டிட்டு வர. வரலைன்னா இங்க உனக்கு சோறு கிடையாது, புரியுதா?
ம் புரியுது.
கிளம்பு கிளம்பு. பஸ்ஸுக்கெல்லாம் காசு வச்சிருக்கியா?
பஸ்ஸுக்கா? காசு இல்லை, கொடுங்க.
வீரக்குள்ளார ஏகப்பட்டதா முடிச்சு வச்சிருப்பியே காசு, போய் அதை எடுத்துட்டு போ.
ஆ சரி.
போயிட்டு உங்க அம்மா கூட்டிட்டு தான் வர. நீ மட்டும் வந்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளார நுழையக்கூடாது.
ஆ சரிங்க.
குப்புசாமி, உங்க அம்மா போய் பஸ்ல ஏத்திட்டு வா, அப்புறம் கடை கிளம்பிக்கலாம். சரிப்பா.
வாடா போலாம். என்ன சொன்னேன் அதை கிளவிட்டு, இது துணியை துவ நல்லா துடைக்கிறேன்னா திருப்பி துவைக்க விட்டுருவேன், சோறு எல்லாம் அப்படின்னு தான் சொன்னேன். அதுக்கு இந்த மனுஷனே போடா போட்டாரே. ஆ நான் தானே சொன்னேன் வேலை செஞ்சாதான் சாப்பாடு அப்படின்னு சொல்ல போய் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே, கூட்டிட்டு வந்தாதான் சாப்பாடு அப்படின்னு இந்த மனுஷன் என்னையும் சொல்லிவிட்டாரே. கடவுளே, காலை கட்டு போட்டுட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன். இப்போ சொத்தை பிரிக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணி இப்படி ஆயிடுச்சே நிலைமை.
போமா, அப்புறம் பஸ் கிளம்பிடுமா. பஸ் போச்சுன்னா வண்டியில உங்க அம்மா தனியா விட்டு வந்துரு வீட்டுக்கு. உங்க அம்மா பொடி நடையா நடந்தே போய் கூட்டிட்டு வருவா.
என்னது பொடி நடையாவா? ஐயோ என்னால் முடியாதுப்பா.
சரிப்பா, போயிட்டு வரேன். வரையாமலா? போயிட்டு வா, போயிட்டு வா.
மாமா, நான் கூட நினச்சேன் பாட்டி வீட்டை விட்டு போன விஷயம் தெரிஞ்சோனே சரி ஏதோ கிளவி ஒளியட்டும், நல்லபடியாக இருப்போம் நம்மளும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, அதுக்கு மாறா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் மாமா.
சரிம்மா.
அத்தை வீட்டுக்கு பாட்டியை கூட்டிகிட்டு வரட்டும், நானும் நல்லா பார்த்துக்கிறேன்.
மாமியாரு உன்னையே வீட்டை விட்டு துரத்தின்னு நினைக்கிறப்ப உனக்காக நான் சப்போர்ட்டா இருந்தேல, அது மாதிரிதாம்மா பாட்டிக்காகவே நான் இருப்பேன்.
எப்பவுமே இப்படியே இருங்க மாமா, மாறிடாதீங்க.
நான் எப்பவும் யாருக்காகவும் மாற மாட்டேன்.
கிச்சனில் பாத்திரம் விளக்க வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன் மாமா.
ஆ, போய் பாருமா. குப்புசாமி அவங்க அம்மாவை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு விட்டோம், அதுக்கப்புறம் கடை கிளம்பிக்கலாம்.